Hello friends, rohit sharma அடித்த ஒரு செஞ்சுரி வந்து வீண் தான். பட் இருந்தாலும் அவருடைய அந்த ஒரு போராட்டம், அவருடைய அந்த எஃபோர்ட் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ரொம்பவே கண் கலங்க வச்சிருக்கு. பொதுவாகவே சிஎஸ்கே மும்பை கேம் அப்படின்னாலே வந்து அனல் பறக்கும். இந்த மாதிரி கேம்ஸில் வந்து பொலார்ட் ஆடின காலத்துலலாம் வந்து மும்பை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு இருந்த கண்டிஷனில் திரும்ப வெற்றியடைய வச்சு வேற லெவலில் ஒரு பேட்டிங் வந்து பொலார்ட் வந்து கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பேட்டிங்கை திரும்ப இப்போ வந்து rohit sharma வந்து கொடுத்துருக்காரு. பாண்டியா பொறுத்த வரைக்கும் கேப்டன்சி அழுத்தத்தினால பேட்டிங்கும் சரியாக ஆட மாட்டாரு, பவுலிங்கும் சரியாக போட மாட்டாரு, டீமையும் சரியாக லீட் பண்ண மாட்டாரு. சம்மந்தமே இல்லாமல் கடைசி ஓவரில் ஓவரை இவரே வந்து போட்டிருப்பாரு. மற்ற ஆள்கிட்டயாச்சும் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். இவர் வந்து நானே வந்து தோனிக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி நினச்சிக்கிட்டு போட்டார். இவர் ஓவரில் பார்த்தீங்கன்னா தோனி நாலு பந்தில் இருபது ரன் அடிச்சிருப்பாரு. சிஎஸ்கே ஜெயிச்சது இருபது ரன்ல தான். அப்போ அந்த கடைசி ஒரு மூணு சிக்ஸ் மட்டும் போகாமல் இருந்திருந்தால் மும்பை இன்னும் கொஞ்சம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். அதுலேயும் rohit sharma பேட்டிங் ஓப்பனிங்கில் இறங்கி கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக இருந்து நூற்றி அஞ்சு அடிச்சிருப்பார். அறுபத்தி மூணு பந்தில் நூற்றி அஞ்சு ரன், பதினோரு ஃபோரு, அஞ்சு சிக்ஸர்னு பறக்க விட்டுருக்காரு. இது வந்து அவ்வளோ ஒரு ஈஸி வந்து கிடையாது. ஏன்னா வந்து ரோஹித் சர்மாலாம் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடிய பிளேயர் கிடையாது. அவரால் வந்து அவ்வளோலாம் ஓடலாம் முடியாது. இருந்தாலும் டீமுக்காக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் வந்து rohit sharma கொடுத்து கடைசி பால் வரைக்கும் வந்து களத்தில் நின்று தனியாலாம் வந்து போராடி இருக்காரு. இப்போ இதில் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மேட்ச் முடிஞ்ச பிறகு எல்லாருமே வந்து ஹோட்டலுக்கு கிளம்ப தயாரான சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் நைட்டில் வந்து rohit sharma வந்து பிச்சில் போயிட்டு நின்று தனியாக வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பார். அதாவது எப்படியும் டீம் வந்து ஜெயிக்க வச்சிருந்திருக்கலாம், இன்னொரு இன்னொரு ஒரு ஓவர் மட்டும் ரோஹித்துக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருப்பாரு. ஸோ அந்த ஒரு சோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன்சியும் இல்லை, நல்லா ஆடியும் தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகத்தோட தனியாலாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வந்து rohit sharma வந்து இருந்திருக்காரு. நன்றி.